Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Indian history how to study and where to study தான். ஓகேவா? ஸோ இந்திய வரலாறு வந்து நம்ம வந்து எப்படி படிக்கணும், என்னென்ன படிக்கணும் அப்படின்ற தகவலை தான் நம்ம இந்த வீடியோ பதிவு முழுசாக வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஹிஸ்ட்ரியை பற்றின ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? ஹிஸ்ட்ரி எப்படி படிக்கணும், எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்த மாதிரி படித்தா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் கூடுதலாக வரும், எதுலேருந்து வினாக்கள் அதிகமாக கேட்குறாங்க அப்படின்ற தகவலை வந்து இதில் நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா INDIAN HISTORY. நீங்கள் குரூப் 2, குரூப் 4, குரூப் 1 எந்த தேர்வு எடுத்துட்டாலுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக மார்க் இருக்கக்கூடிய ஒரு டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி தான். ஓகேவா? இப்போ நம்ம வந்து பாலிட்டி படிக்கிறோம் அப்படின்னா சட்டத்திருத்தம் அப்பப்போ மாறிட்டே இருக்கும். எக்கனாமிக்ஸ் படிக்கிறோம் அப்படின்னா அந்த ரெப்போ ரேட் அது எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு மாறிட்டே இருக்கும். ஓகேவா? ஆனால் ஹிஸ்ட்ரி நேஷனல் பொறுத்தவரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் படித்தாலும் மாறாது. இப்போடைய சிந்து சமநாகரிகம் தானே அது இன்னும் 10 வருஷம் கழிச்சும் இருக்க போகுது. ஸோ அப்போ அதெல்லாம் மாறாத விஷயங்கள். அப்போ நம்ம ஒன்ஸ் ஒரு வாட்டி வந்து நம்ம தெளிவாக படிச்சிட்டோம் அப்படின்னா எந்த தேர்வாக இருந்தாலும் நம்மளால் எளிமையாக அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது வரலாறு இதை நம்ம குரூப் 4 எடுத்துட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 6லேருந்து 7 கொஷின் கேட்குறாங்க. குரூப் 2 எடுத்தீங்கன்னா ஒரு 8 கொஷின் கிட்ட கேட்குறாங்க. ஓகே, அந்தளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டு தான் INDIAN HISTORY. ஓகேவா? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா world history, Indian history, Tamil Nadu history இருக்கும்போது நமக்கு வந்து சிலபஸில் வந்து இந்தியன் ஹிஸ்ட்ரியும் சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரியும் அதான் வந்து நம்ம எக்ஸாம் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஓகே, நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து படிக்கக்கூடிய தலைப்புகள் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 டாப்பிக்காக வந்து பிரிச்சிருக்கேன். ஓகேவா? இந்த 10 டாப்பிக்கில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பழைய கற்காலம் முதல் புதிய கற்காலம். பொதுவாக வந்து நம்ம ஹிஸ்ட்ரி படிக்கும்போது இந்த கற்காலத்துலேருந்து ஆரம்பிப்பாங்க, ஸ்டோன் ஏஜ். ஓகே, நமக்கு சிலபஸில் வந்து நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருந்து ஆரம்பிச்சிருந்தாலுமே ஒரு சில வினாக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது இந்த புதிய கற்காலம் பழைய கற்காலத்தில் கூட பார்த்திங்க அப்படின்னா சிலபஸில் கவர் ஆகக்கூடிய ஒரு சில டாபிக் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகத்தை ஆரம்பிக்கிறோம். அப்போ அது உள்ளேருந்து கேட்கக்கூடிய வினாக்களை நம்ம வந்து விட்டுடுறோம். ஓகேவா? இப்போ 6th புக்கில் கூட பார்த்திங்க அப்படின்னா வரலாறு என்றால் என்ன அப்படின்ற ஒரு டாபிக் இருக்குது. அது நம்ம சிலபஸில் கவர் ஆகலை அப்படின்னு நம்ம விட்டு போயிடும். ஆனால் அதுலேருந்து கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ அப்படின்னும் போது ஹிஸ்ட்ரினும் போதே நம்ம வந்து கற்காலத்துலேருந்தே படிக்க ஆரம்பிக்கிறது சரியானது. ஓகேவா? ஏன்னா அதில் வந்து ரொம்ப கண்டென்ட்லாம் கம்மியாக தான் இருக்கும். ஓகேவா? பழைய கற்காலத்தை பற்றி ஒரு அரை பக்கம், புதிய கற்காலத்தை பற்றி ஒரு பக்கம், இடை கற்காலம் 2 பாயிண்ட் தான். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் படிக்க போகிறோம். ஆனால் அதை நம்ம விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு சில நேரங்களில் கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நம்மளால் வந்து அட்டன் பண்ண முடியாமல் போயிடுது. ஓகேவா? ஸோ அப்போ நீங்கள் எந்த ஃபார்முலா ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த பழைய கற்காலம், கற்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து 3 காலமாக பிரிப்பாங்க. ஓகேவா? பழைய கற்காலம், புதிய கற்காலம், இடைக்கற்காலம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து உருவானது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த உலோக காலம். ஸோ அந்த உலோக காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா செம்பு காலம், இரும்பு காலம், வெண்கல காலம் அப்படின்ற மாதிரி வந்து பிரிப்பாங்க. ஓகேவா? ஸோ நம்ம வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெண்கல காலம் அப்படின்னு தான் நம்ம வந்து குறிப்பிடுறோம். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து முக்கியமான டாபிக் வந்து சிந்து சமவெளி நாகரிகம். அதுக்கடுத்தது குப்தர்கள். ஓகேவா? ஸோ நம்ம இந்திய ஆட்சி செய்த இந்து அரசர் அப்படின்னும் போது குப்தர்கள் வந்து நிறைய கொஸ்டின் வந்து எக்ஸாமில் வந்து கேட்பாங்க. நாலாவது வந்து டெல்லி சுல்தானியம். ஸோ டெல்லி சுல்தானியம் அப்படின்னும் போது பார்த்திங்க அப்படின்னா அதாவது சுல்தானியர்கள். ஓகேவா? ஸோ சுல்தானியர்கள் அப்படின்னும்போது நம்ம இந்துஸ்தானத்தை ஆட்சி செய்த முஸ்லீம் மன்னர்கள் அப்படின்னும் போது அதில் வந்து மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் வந்து ரெண்டு இருக்கும். ஓகே, ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா டெல்லி சுல்தானியம், இன்னொன்று வந்து முகலாயர்கள். இது ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய இஸ்லாமியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி இருந்தாலும் இதில் மிக பரந்த நிலப்பரப்பை ஆட்சியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களான ரெண்டு பேர். யார் அப்படின்னா டெல்லி சுல்தானியம், முகலாயர்கள். டெல்லி சுல்தானியம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் ஒரு 5 வம்சம் இருக்குது. ஓகேவா? அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம். ஸோ அப்போ அகிது சைலுன்னு மொத்தம் 5. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா முகலாயர்கள். ஸோ அந்த டெல்லி சுல்தானத்துக்கு அடுத்து வரக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா முகலாயர்கள். ஸோ அவங்க வந்து மொத்தம் ஒரு 6 அரசர் இருப்பாங்க. ஓகேவா? யாருன்னு பார்த்தீங்கன்னா பாபர், அதுக்கப்புறம் ஹுமாயூன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாபர், ஹுமாயூன், அதுக்கடுத்து வந்து ஷெர்ஷா சூரி, அதை நம்ம தனியாக ஒரு பார்ட்டாக பார்ப்போம். அதுக்கடுத்து வந்து அக்பர், அதுக்கப்புறம் ஜஹாங்கீர், அதுக்கப்புறம் ஷாஜகான், அவுரங்கசீப் அப்படின்னு அந்த 6 அரசர்கள் மிக முக்கியமானவங்க. அந்த 6 அரசர்கள் அவங்கள பற்றின தகவல் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள். ஸோ இந்த முகலாயர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடைசியில் அந்த அவுரங்கசீப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை ஏற்படுத்தி அந்த மராட்டியம் அந்த பகுதி ஆட்சி செய்த மன்னர்கள் தான் மராத்தியர்கள்னு சொல்லுவாங்க. அதில் குறிப்பாக நம்ம சிவாஜியை பற்றி எல்லா எக்ஸாமும் ஒரு கொஷின் வந்து கேட்டுறாங்க. அடுத்து ஏழாவது வந்து விஜயநகர பாமினி பேரரசு. ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக இவங்க வந்து தென்னிந்திய பேரரசுலையும் வருவாங்க, தனியாக ஒரு பார்ட்டாக வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? இப்போ நம்ம சிலபஸில் இல்லை அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து இந்த டாப்பிக்கே படிக்க மாட்டாங்க. ஆனால் எக்ஸாமில் இதுலேருந்தும் வினாக்கள் வந்து கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா இதை வந்து தென்னிந்திய பேரரசுகள் அப்படின்ற ஒரு கான்செப்டில் அதை கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ அந்த விஜயநகர பேரரசு, பாமினி பேரரசு. அப்போ விஜயநகரன்றது ஒரு இந்து பேரரசு, பாமின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய பேரரசு. அவங்க இரண்டு பேருக்கும் ஏற்பட்ட அடிக்கடி ஏற்படக்கூடிய அந்த போர், அதனால் ஏற்பட்ட விளைவு, அதை பற்றி நம்ம வந்து இதில் பார்ப்போம். அடுத்து எட்டாவது தென்னிந்திய பேரரசு. ஸோ இந்த தென்னிந்திய பேரரசுன்றது பார்த்திங்க அப்படின்னா நிறைய வரும். இதில் பல்லவர்கள், சோழர்கள், சேரர்கள், ராஷ்டிரகூடர்கள், சாதவாணர்கள். ஓகேவா? ஸோ இங்கே எல்லாமே எதில் கவர் ஆகும் அப்படின்னா அந்த தென்னிந்திய பேரரசு அப்படின்ற ஒரு டாபிக் தான் கவர் ஆகும். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இந்திய பண்பாட்டின் இயல்புகள். ஓகேவா? ஸோ இது இந்திய பண்பாட்டின் இயல்புகள், இதை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இது ஒரு டாப்பிக்காகவே கன்சிடர் பண்ண மாட்டோம். ஓகேவா? ஆனால் இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்தி இயக்கம், அப்புறம் அந்த சமண மதம், பௌத்த மதம். ஸோ அப்போது இந்திய பண்பாடு வந்து ஆரம்ப காலத்துலேருந்து, அதாவது ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் எப்படி வந்து அந்த பண்பாடு கலாச்சாரம் வந்து எப்படி உருமாறி இருக்குது அப்படின்ற தகவல் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து ஒரு கொஷின் வந்து கேட்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேற்றுமையில் ஒற்றுமை. ஸோ இந்தியா அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து ஒரு இந்து நாடான்னு கேட்டிங்க அப்படின்னா அது கிடையாது. ஓகே, இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா மதச்சார்பற்ற நாடு. ஓகே, அது இஸ்லாமிய நாடும் கிடையாது, இந்துக்களுக்கான நாடும் கிடையாது, அப்புறம் கிறிஸ்துவுக்கான நாடும் கிடையாது. ஓகே, இது அனைவருக்குமான, அதாவது சமய சார்பில்லாத ஒரு நாடு. ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது அந்த பல்வேறு வகையான மொழி, இனம், மதம், சாதி அப்படின்ற பல்வேறு வகையான வேற்றுமைகள் இருந்தாலும் இந்தியா அப்படின்ற ஒரு ஒற்றை சொல்லால் இணைக்கிறதுனால இந்த வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து ஒரு கொஷின் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்படி கவுண்ட் பண்ணிங்க அப்படின்னா மொத்தமாக ஒரு 10 டாபிக். ஓகேவா? இந்த 10 டாபிக்ல வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து கொஷின் வரக்கூடிய டாபிக்லாம் எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிந்து சமநாகரிகம், அது வந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க. குப்தர்கள், டெல்லி சுல்தானியம், முகலாயர்கள், மராத்தியர்கள். ஓகேவா? ஸோ இந்த 2லிருந்து 6 வரைக்கும் கம்பல்சரி நீங்கள் படிக்கணும். அதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாத தலைப்புகள் நம்ம சொல்லலாம். ஏன்னா அதுலேருந்து கண்டிப்பாக ஒவ்வொரு தேர்விலுமே ஒரு சில கொஷின் வந்து கேட்டுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விஜயநகர பாமினிஸ் பெருசு, தென்னிந்திய பெருசு, இது ரெண்டுமே நம்ம சொல்லலாம். ரெண்டுத்துலேருந்து ஏதாவது ஒரு கொஷின். அதுவும் நீங்கள் குரூப் 2 லெவல் எக்ஸாம் நீங்கள் எந்த கொஷின் எடுத்து பார்த்தாலும் சரி, தென்னிந்திய பெருசு தான் அதிகமான கொஷின் வந்து கேட்பாங்க. குரூப் 2க்குனாலே வெரி இம்பார்ட்டன்ட் வந்து தென்னிந்திய பேரரசு தான். அதுலேருந்து கண்டிப்பாக 2-3 கொஷின் ஒவ்வொரு எக்ஸாமே வந்து கேட்டு வராங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ இந்த 10 டாபிக் நீங்கள் புத்தகத்தை எங்கே இருக்குன்றதை தேடி படித்தாலே போதுமானது. ஓகேவா? இதை நீங்கள் கவர் பண்ணால் போதும். ஹிஸ்ட்ரிலேருந்து கேட்கக்கூடிய மேஜராக கொஷின், ஓகே, 100% இதிலே கவர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ நீங்கள் இந்த 10 டாப்பிக்கும் வந்து படிக்கும்போது கவனிக்க வேண்டிய தலைப்புகள், ஓகே, என்னென்ன பார்ட்டை வந்து நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய பகுதிகள் அப்படின்னும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10 தலைப்பும் படிக்கும் போதும் இந்த பார்ட்டை வந்து அதுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இலக்கியம் மற்றும் தொல்லியல் சான்றுகள். ஓகேவா? இலக்கியம் அப்படிங்கும்போது இப்போ நம்ம வரலாறே நம்ம எப்படி வந்து கண்டுபிடிக்கிறோம், இப்படி தான் இருந்தாங்க அப்படின்னும் போது இப்போ சிந்து சம நாகரிகன்றதே வந்து நமக்கு தெரியாது. வெள்ளைக்காரர்கள் ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரயில் போக்குவரத்து போடும்போது நிறைய செங்கற்கள், சுட்ட செங்கற்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ அதை வச்சு தான் தொல்லியல் ஆய்வு மேற்கொள்ளும் போது அதன் மூலமாக தான் இந்த மாதிரி ஒரு சிந்து சமவெளி அப்படின்ற ஒரு நாகரிகம் இருந்ததாக சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இந்த இலக்கியம் அப்படின்னும்போது பல்வேறு புலவர்கள், அறிஞர்கள், ஏன் அரசர்கள் எழுதிய அந்த நூல்கள், அந்த இலக்கியங்களை கொண்டு தான் இந்த மாதிரி மன்னர்கள் இப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க அப்படின்ற செய்தி நமக்கு தெரிய வருது. ஓகேவா? ஸோ அப்போ அந்த இலக்கியம் சார்ந்த சான்றுகள், தொல்லியல் சார்ந்த சான்றுகள், அதுலேருந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அது மாதிரியான கொஷின் வருது, சான்றுகள் வருது அப்படின்னா இப்போது எப்படி சொல்கிறது, முத்ரா ராட்சசம், சாகுந்தலம், ஓகேவா, ஜாம்பவதி கல்யாணம், கிருதார்ஜுனியம், அமுத்த மால்யுதா, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய அறிஞர்கள் புலவர்கள் எழுதின சான்றுகள் இருக்குது. அதே மாதிரி வந்து கல்வெட்டு அப்படின்போது பார்த்திங்க அப்படின்னா உத்திரமேரூர் கல்வெட்டு, ஐஹோலே கல்வெட்டு. ஓகேவா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி வந்து நிறைய செப்பேடுகள், கல்வெட்டுகள், ஓகேவா, பட்டயங்கள், இது எல்லாமே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வந்து கண்டுபிடிப்புகள் அப்படின்ற ஒரு கான்செப்ட்லேருந்து ஒரு கொஷின் வந்து கேட்டுறாங்க. கண்டிப்பாக ஒரு புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் வந்துதுப்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அரசர்கள் வரிசை மற்றும் காலமுறை. அதாவது ஒவ்வொரு வம்சம், இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது டெல்லி சுல்தானுடைய வம்சம் சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே அடிமை வம்சம், அடிமை வம்சத்தில் வந்து எந்த அரசர் ஃபஸ்ட்டு வருவாங்க? ஓகே, குத்புதீன் ஐபக், இல்துமிஷ், சுல்தானே ரஷியா பேகம், பால்பன். ஸோ அப்போ அந்த வரிசை முறைகள் நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒவ்வொரு அரசுடைய வரிசை முறை, ஒவ்வொரு வம்சத்துடைய வரிசை முறையை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, வம்சம் வாரியாகவும் நமக்கு காலமுறை வரிசைப்படுத்த தெரியணும், அரசர் வாரியாகவும் நமக்கு வந்து காலமுறை வரிசைப்படுத்த தெரியணும். அப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா போதும். அதுலேருந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர்னு சொல்லுவாங்க. அது அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர்லேருந்து ஒரு கொஷின் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அடுத்து மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயர்கள் மற்றும் அடைமொழிகள். இப்போ ஒவ்வொரு ஊருக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு அரசருக்கு, ஒவ்வொரு புலவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்தியாவின் கிளி அமீர் குஸ்ரு அப்படி நம்ம வந்து சொல்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்திய நெப்போலியன் சமுத்திரகுப்தர், அப்புறம் விக்ரமாதித்யன் இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கு இயற்பெயர் இருக்கும். இப்போ குர்ரம்னா யார், சலீம்னா யார்? ஓகே, ஸோ அப்போ ஷாஜகானுடைய இயற்பெயர் தான் குர்ரம். ஓகேவா? ஸோ அப்போது என்ன அப்படின்னா வந்து இயற்பெயர் நம்ம தெரிஞ்சுக்கணும், சிறப்பு பெயர் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ஊருக்கு ஒரு சில சிறப்பு கொடுத்துருப்பாங்க, அந்த சிறப்பு பெயரை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் வந்து கேட்கக்கூடிய ஃப்ரீக்வெண்ட்டான கொஷின்ஸ். ஓகேவா? அடுத்து நம்ம வந்து நாலாவதாக பார்க்குறது முக்கிய போர்கள் மற்றும் உடன்படிக்கைகள். முக்கிய போர்கள் மற்றும் உடன்படிக்கைகள். இப்போ முக்கிய போர்கள் அப்படின்னும் பார்த்தீங்கன்னா வரலாறுனாலே வரலாற்றில் வந்து பார்த்தா நிறைய போர்கள் மூலமாக தான் வரலாறு வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது அந்த வரலாறுக்கு மிக முக்கியமாக அமைவதுன்னு பார்த்தீங்கன்னா போர்கள் தான். ஸோ அப்போது ஒவ்வொரு அறிஞர்கள், சரி, ஒவ்வொரு அரசர்கள் வந்து பார்த்திங்கன்னா நடத்திய வந்து போர்கள். ஓகேவா? தலைக்கோட்டை போர் இருக்கலாம், திரைன் போர் இருக்கலாம், பானிபட் போர் இருக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போர்கள் மூலமாக தான் இந்த அந்த அரசர்கள் வந்து பார்த்தா தன்னுடைய முடியாட்சியை வந்து பார்த்தா நிறுவியிருக்காங்க. ஓகே, இப்போ டெல்லி சுல்தானியம் வந்து வராங்க அப்படின்னா அது ஒரு போர் மூலமாக தான், திரைன் போர் மூலம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பானிபட் போர் மூலம் தான் முகலாயர்கள் வந்து ஒரு சாம்ராஜ்யமே உருவாகுது. ஸோ அப்போ ஒவ்வொரு போர்களை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்க. ஓகேவா? ஸோ அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா முக்கிய போர்கள், அந்த போர்களை வந்து முடிவுக்கு கொண்டு வர நிறைய உடன்படிக்கைகள். ஓகேவா? ஸோ அந்த உடன்படிக்கைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப முக்கியமானது. ஸோ அப்போ அந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டு வரதுக்கு காரணமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடன்படிக்கைகள். ஸோ அதை ரெண்டுத்தையும் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஓகேவா? அடுத்தது ஐந்தாவது பார்த்தீங்கன்னா நிர்வாக முறை.
ஓகே, ஸோ அந்த நிர்வாக முறைன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சப் பார்ட் இருக்குது. நிர்வாக முறைன்றது ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அதுக்குள்ளே மிக முக்கியமான பார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டிடக்கலை. ஏன்னா ஒவ்வொரு அரசர்களும் எழுப்பிய அந்த கட்டிடக்கலைகள், சிற்பக்கலைகள் கொஷின் வந்து கேட்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டினது யார்? ஓகேவா? திருமலை நாயக்கர் மகாலை கட்டினது யார்? ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டிடக்கலை இருக்குது, ஒவ்வொரு கோயில்கள் இருக்குது. அந்த கோயில்களை, இந்த சிற்பங்களை, ஓகே, அந்த நிகழ்வுகள்லாம் யார் வந்து கட்டினாங்க, அதை சமய ரீதியாக இருக்கலாம், ஓகே, இல்லை ஒரு வெற்றியின் நினைவு சின்னமாக இருக்கலாம், இல்லை வந்து அலகாபாத் தூணாக இருக்கலாம், மெஹரோலி இரும்பு தூணாக இருக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சான்றுகள் இருக்குது, அவனுடைய குறிப்புகள் இருக்குது, இந்த கல்வெட்டுகள் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ அந்த கட்டிடக்கலை. அப்புறம் இலக்கியம்னா அவங்க எழுதிய நூல்கள், அவங்கள பற்றிய குறிப்புகள் இருந்த நூல்கள், அதை பற்றி. அப்புறம் வருவாய் முறை அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மன்னர் காலத்தில் வருவாய் முறை இருந்திருக்கும். நில வருவாய் தான் மிக முக்கிய வருவாயாக இருக்கும். அந்த வருவாய் முறைக்கு ஒரு பேர் இருக்குது, சவுத் மற்றும் சர்தேஷ்முகி. இது வந்து பார்த்தீங்கன்னா மராத்தியர் காலத்தில் வசூலிக்கப்பட்ட வரிகள். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருடைய வருவாய் முறை ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அடுத்து வந்து சமயம், என்னென்ன சமயத்தை ஆதரிச்சாங்க. இப்போ தீன் இலாகி, எல்லா சமயமும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி வந்து அக்பர் வந்து தீன் இலாகி அப்படின்ற ஒரு புதிய கொள்கையை கொண்டு வந்தார், அதை பற்றி. அப்புறம் பண்பாடு மற்றும் கலாச்சாரம். ஸோ அப்போ ஒவ்வொரு நிகழ்வுக்குண்டான அந்த பண்பாட்டை மேம்படுத்துவதற்கு நிறைய அந்த குதுப்மினாரை கட்டினது, மதரசாக்களை திறந்தது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோயில், இது எல்லாமே இந்த கான்செப்டுக்குள்ளே வரக்கூடிய விஷயங்கள் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ நிர்வாக முறையில் இதெல்லாம் இப்போது ஒவ்வொரு பார்ட்டு பார்க்கும்போது இது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஒரு டாபிக் மட்டும் கிடையாது. நீங்கள் எந்த டாபிக் முகலாயர் பார்க்கும்போதும் இந்த 5 டாப்பிக்கை நீங்கள் பேஸ் பண்ணி நோட்ஸ் எடுக்கணும். மராத்தியர் பார்க்கும்போதும் இந்த 5 டாப்பிக்கை பேஸ் பண்ணி நோட்ஸ் எடுக்கணும். இதுமாதிரி வந்து ஒவ்வொரு டாப்பிக்கை பார்க்கும்போதும் இந்த 5 டாப்பிக்கை பேஸ் பண்ணி நீங்கள் நோட்ஸ் எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, எப்படி படிக்கணுன்றதை நான் சொல்லிட்டேன். இப்போ என்னென்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக் தான். இது PDF வந்து நம்முடைய டெலிகிராம் சேனலில் வந்து நான் போஸ்ட் பண்ணி விடுறேன். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதில் போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து சிந்து சமவெளி நாகரிகம். இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் எடுத்துட்டிங்க அப்படின்னா மொத்தமாக வந்து 2-3 இடத்துல வரும். ஓகேவா? ஸோ இப்போது 6th புக்கில் ஒரு சிந்து நாகரிகம் இருக்குது, 9th புக்கில் ஒரு சிந்து நாகரிகம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 11th புக்கில் பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து, அப்போ சிந்து வரை, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து இது வரைக்கும் இருக்குது. அப்போது சிந்து சமவெளின்ற ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர் பண்ணோம் அப்படின்னா 6th book, 9th book, 11th book மூணுத்தையும் நம்ம கவர் பண்ணால் தான் அந்த ஒரு பார்ட்டை முடிக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக வந்து 6 to 10th ஒரு 10 லெசன் இருக்குது. 11th புக்கில் மட்டும் ஒரு 8 லெசன், மொத்தமாக சேர்த்து இந்த 18 லெசன். இந்த 18 லெசனை வந்து நீங்கள் நல்லா கவர் பண்ணாலே போதும். ஓகேவா? ஸோ இதுலேருந்து தான் பெருவாரியான கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஹிஸ்ட்ரிலேருந்து கேட்கக்கூடிய கொஷின் எல்லாமே இதில் தான் கேட்குறாங்க. நீங்கள் குரூப் 2 லெவல், குரூப் 1 லெவல் எடுத்துட்டா கூட பார்த்தீங்கன்னா இதில் தான் மேஜரான கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கு. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி.
எப்படி படிக்கணும், என்னென்ன படிக்கணும் அப்படின்ற தகவலை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்த வீடியோ பதிவில் இதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்து படிச்சுட்டு வாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஹிஸ்ட்ரி நீங்கள் படிக்கும்போது இந்த ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நோட்ஸ் எடுக்கும்போதும் சரி படிக்கும்போதும் சரி ஒரு கிளாரிட்டியோடு உங்களால் படிக்க முடியும். ஓகேவா? நம்ம கிளாரிட்டியே இல்லாமல் என்ன எதுனே தெரியாமல் ஏதாவது ஒன்று படிக்கிறதுக்கு போட்டித் தேர்வு கிடையாது. போட்டித் தேர்வுனா ஒரு ப்ராப்பர் இருக்கணும். ஓகே, அந்த ப்ராப்பர் இருந்தால் மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும், மார்க்கை வந்து ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ மார்க் ஸ்கோர் பண்ண அப்படின்னா இந்த டாப்பிக்கை நான் சொன்ன மெத்தடில் படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நான் பிடிஎஃப் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் கொடுக்குறேன். அந்த டெலிகிராம் சேனலில் நான் இந்த பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணி விட்றேன். சரிங்களா? Thank you.